csk Mumbai அணிகள் மோதும் முதல் போட்டியில் வெற்றி யாருக்கு? பிரபல ஜோதிடர்கள் துல்லிய கணிப்பு. அதிர்ச்சியில் உறைந்த ரசிகர்கள். அதாவது உலக அளவில் கிரிக்கெட் ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள IPL தொடர் வரும் 22ஆம் தேதி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற உள்ளது. இதற்கான பயிற்சியில் ஈடுபட கடந்த மாதமே csk அணியின் நட்சத்திர வீரர் தல தோனி வருகை தந்துவிட்டார். இவரைத் தொடர்ந்து ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளிட்ட வீரர்களும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடி வந்த ரவீந்திர ஜடேஜா தற்போது csk அணியில் இணைந்துள்ளார். csk அணியின் தளபதி என்று செல்லமாக அழைக்கப்படும் ஜடேஜா தனது வழக்கமான ஸ்டைலில் என்ட்ரி கொடுத்துள்ளார். இது தொடர்பான வீடியோவை csk நிர்வாகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தது. அதில் ஒரு ஸ்டைலிஷான காரில் கருப்பு நிற டிஷர்ட்டில் வந்து இறங்கும் ஜடேஜா புஷ்பா பட ஸ்டைலில் ஒரு பயங்கரமான ரியாக்ஷன் ஒன்றை கொடுத்திருக்கிறார். சாம்பியன்ஸ் டிராபி தொடர் முடிந்து ஒரு நாள் கூட சரியாக முடியாத நிலையில் ஜடேஜா உடனடியாக csk அணியில் இணைந்திருப்பது csk ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதன் மூலம் csk அணி எவ்வளவு முக்கியம் என்பதையும் ஜடேஜா வெளிப்படுத்தியுள்ளதாக நெட்டிசன்கள் புகழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் இந்த வருட IPL சீசனில் csk அணி தனது முதல் போட்டியில் மும்பை அணியை எதிர்கொள்ள இருக்கிறது. ஆகவே இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற ஜோதிட கணிப்புகள் பிரபல ஜோதிடர்களால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் csk அணியின் கேப்டன் ருத்ராஜ் மற்றும் மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியா உள்ளிட்டவர்களின் பெயர்களின் அடிப்படையில் ஜோதிட கணிப்பு பார்க்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இந்த போட்டி நடைபெறும் 23ஆம் தேதி என்பது csk கேப்டன் ருத்ராஜுக்குத்தான் சாதகமான தேதியாகும். ஏனென்றால் இந்த மேட்ச் நடைபெறும் 23ஆம் தேதி என்பது மும்பை அணியின் கேப்டன் ஹார்திக் பாண்டியாவுக்கு அதிர்ஷ்டமில்லாத தேதியாகும். ஆகவே பெயர் ராசியின் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டி நடைபெறும் நாள் என்பது முழுக்க முழுக்க மும்பை அணிக்கு கேடு விளைவிக்கும் நாளாக இருக்கிறது. அதே சமயம் csk அணிக்கும் பல சிறப்பம்சங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுக்கும் தேதியாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஜோதிட கணிப்பின்படி இந்த முதல் போட்டியில் csk அணி வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த போட்டிக்கு முன்பு இப்போது மும்பை அணியில் உள்ள பல வீரர்கள் செம்ம ஃபார்மில் இருந்து வருகின்றனர். ரோஹித் சர்மா, ஹார்திக் பாண்டியா, பும்ரா, சூரியகுமார் யாதவ் என அனைவருமே 100% அளவுக்கு வெறித்தனமான ஃபார்மில் இருந்து வருகின்றனர். ஆகவே இந்த இரு அணிகளில் உள்ள வீரர்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த போட்டியில் csk அணியை காட்டிலும் மும்பை அணியின் கைகளே ஓங்கியிருக்கிறது. ஆனால் ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் csk அணியின் கைகள்தான் ஓங்கியிருக்கிறது. இதனால் இந்த போட்டியில் ஜோதிட கணிப்பின்படி முடிவுகள் வெளியாகுமா அல்லது திறமையின் அடிப்படையில் முடிவுகள் வெளியாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.